சர்வகுருபியோ நமஹ. வெங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வந்து ஜாதகங்கள், ஸ்பெஷல் ஜாதகங்கள் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இதனால என்ன, நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இதில் ராமானுஜருடைய ஜாதகம் பார்த்தோம், வேதாந்தேசியருடைய ஜாதகம் பார்த்தோம், ராமன் கிருஷ்ணன் ஆண்டாளுடைய ஜாதகம் பார்த்தோம். இப்படி பிரபலங்கள். இப்போ அடுத்தது நிறைய ஜாதகங்கள் பார்க்க போகிறோம். யார் இது? ஆதிசங்கர பகவத் பாதாள், மகாபெரிவா, ராகவேந்திரர், அடுத்தது மல பல பெரிய பெரியவர்கள், ஆன்மீகவாதிகள், அவர்களுடைய ஜாதகம் மட்டுமல்ல மற்ற ஜாதகங்களும் அரசியல்வாதிகள், இப்படி ஜாதகங்கள் நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு இதெல்லாம் வேற ஒண்ணுமே இல்லை. அவர்களுடைய ஜாதகத்தை அலசல் நான் சொல்ல மாட்டேன், தெரிஞ்சுக்கிறது. அப்படி அந்த வரிசையில் இன்னைக்கு நாம பார்க்க போறது மணவாளன் என்று அழைக்கக்கூடிய ஸ்ரீ மணவாள மாமுனிகளுடைய, அவருடைய இயற்பெயர் அழகிய மணவாளன். இந்த மணவாள மாமுனிகள் என்று விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை உலகத்திற்கு காட்ட வேண்டிய அவதரித்த ஸ்ரீமத் ராமானுஜருடைய அடியொற்றி அவருடைய சித்தாந்தத்தை பரப்புவதற்காகவே ஆதிசேஷனுடைய அம்சமாகவே பிறந்தவர் ஸ்ரீ மணவாள மாமுனிகள். இவர் தாடரன்னார் ரங்கநாச்சியார் இவர்களுக்கு மகனாக அவதரித்தவர் ஸ்ரீ மணவாள மாமுனிகள். இருபத்தி நான்கு பத்து ஆயிரத்தி முன்னூத்தி எழுபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆழ்வார் திருநகரி என்ற திவ்யதேசத்திலே விஜய வருஷம் ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரம் சதுர்த்தசி திதியில் வியாழக்கிழமையில் அவதரித்தவர் ஸ்ரீமத் ராமானுஜர். இதில் விசேஷம் பாருங்க, ராமானுஜரும் ஆதிசேஷனுடைய அம்சம், லக்ஷ்மணனுடைய அம்சம். அவர் பிறந்த திசை திருவாதிரை நட்சத்திரம், ராகு திசை. மணவாள மாமுனிகள் பிறந்தது என தன்னுடைய ஆச்சாரியன் அடியுற்றி எழுந்ததனால் இவர் பிறந்தது மூல நட்சத்திரம் கேது திசை. ராகு கேது என்பது ஆதிசேஷனுடைய அம்சம், ராமானுஜருடைய அம்சம், பலராமனுடைய அம்சம், லக்ஷ்மணனுடைய அம்சம், இது எல்லாம் ஒரே லைன். அப்படி பிறந்தவர் தான் மணவாள மாமுனிகள். இந்த இவருடைய சித்தாந்தம் இந்த உலகத்திற்கு எப்படி விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை ராமானுஜர் கொண்டு சென்றாரோ, அதை பரப்புவதற்காக எப்படி வேதாந்த தேசிகர் அவதரித்தாரோ அதே மாதிரி அவதரித்தவர் மணவாள மாமுனிகள். இவருடைய ஜாதகத்தை பார்ப்போம், அதற்கு அடுத்தது அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இவர் விருச்சிக லக்னம், சுக்கிரன் லக்னத்தில் சுக்கிரனும் கேதுவும், இரண்டில் சந்திரன் சனி, ஐந்தில் மீனத்தில் குரு, ஏழில் ராகு, பதினொன்றில் செவ்வாய், பன்னிரெண்டில் சூரியன் புதன். இதுல விசேஷம் என்னன்னா, சுக்கிரனும் கேதுவும் சூ செவ்வாயினுடைய வீட்டில், அந்த செவ்வாய் லக்னாதிபதி பதினொன்றில் புதனுடைய வீட்டில், அந்த புதன் சூரியனோடு பன்னிரெண்டில். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சூரியன் நீச்சபங்க ராஜயோகம். பதினோராம் வீட்டுக்குடையவன் பன்னிரெண்டில் சூரியனோடு, சூரியனே நீச்சபங்கம், ஐப்பசி மாசம் பிறந்தவர் இல்லையா, அதனால அவனோடு சேர்ந்த புதன். குரு உச்சம், சாரி குரு தன்னுடைய வீட்டில் ஆட்சி, குருவனுடைய வீடு மீனம், அந்த வீட்டில் குரு ஆட்சியா இருக்கார், சூரியன் நீச்சமா இருக்கார். இன்னொன்னு, செவ்வாய்க்கும் குருவுக்கும் சம்பந்தம். செவ்வாய் லக்னாதிபதி, அவன் பதினொன்னாம் வீட்டில் குருவை பார்க்கிறார். அந்த குரு ஏழாம் பார்வையாக செவ்வாயும் பதினோராம் வீட்டையும் ஒன்பதாம் பார்வையாக லக்னத்தையும் பார்க்கிறார். இதுல சந்திரன், சந்திரன் வந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர், அதனால தனுர் ராசி. இந்த தனுர் ராசி லக்னத்தோடு அந்த சந்திரனோடு சனி, சனி சந்திரன் என்பது ஒரு பெரிய விசேஷம். சனி சந்திரன் சேர்க்கை, அதுவும் குருவனுடைய வீட்டில். இப்ப குரு, சனி, சந்திரன், செவ்வாய் இவர்களெல்லாம் ஒரு சேர்க்கை. ஏன்னா லக்னாதிபதி செவ்வாய் பதினொன்றுல, அந்த செவ்வாயை குரு பார்க்கிறார். அந்த குருவனுடைய வீட்டில் சனி, அவர் கூட சந்திரன் சம்பந்தம். இப்ப சனிக்கு பார்த்தோம்னா, அதாவது மூன், நேட்டல் மூன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சந்திரனுடைய தன் சந்திரனுடைய பன்னிரெண்டில் சுக்கிரன் கேது, சந்திரனுக்கு பதினொன்றில் சூரியன் புதன். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், அது சுக்கிரனுடைய வீட்டு, சுக்கிரனுடைய வீட்டில் சூரியன் புதன். பத்தில் செவ்வாய், அது புதனுடைய வீடு. சுக்கிரன் பன்னெண்டு, சுக்கிரன் வீட்டில் புதன் பதினொன்று, அந்த புதனுடைய வீட்டில் செவ்வாய் பத்து. அந்த செவ்வாயை பார்ப்பது குரு, ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த காம்பினேஷன் இவர் வந்து எப்படி ராமானுஜர் எழுபத்தி நான்கு சிம்மாதி சிம்மாசனாதிபதியை நியமித்தாரோ சிஷ்யர்களை, அந்த மாதிரி இவர் அஷ்டதிக் கஜங்கள் அப்படின்னு எட்டு பேரை நியமித்தார். இதுல இன்னொன்னு, இவருடைய அம்சத்துல சூரியன் சந்திரன் ரெண்டும் சேர்ந்தது ரிஷபத்துல, அது ஒரு பெரிய விசேஷம். செவ்வாயும் சனியும் சேர்ந்தது மிதுனத்துல. அடுத்தது புதனும் சுக்கிரனும் மூன்றில் மகரத்தில்.
குரு சனியினுடைய வீட்டில், கும்பத்தில் குரு. இப்படி அவருடைய அம்சம் அமைந்திருக்கிறது. இவருக்கு சின்ன வயசுல பதினாறு வயதிலே திருமணம் செய்து கொண்டவர் ஸ்ரீ மணவாள மாமுனிகள். இவர் எழுதின ரைட்டிங்ஸ் யதிராஜ விம்சதி, உபதேச ரத்தின மாலை, இப்படி பல கிரந்தங்கள் எழுதியிருக்கார் இவர். இவரும் அனந்தாழ்வாருடைய வம்சம், அதாவது ஆதிசேஷருடைய அடிவெட்டி வந்தவர். இவர் பிறந்தபோது கேது திசை, நான் சொன்னேன், ஏன்னா மூல நட்சத்திரம் கேது திசை. இவர் இறந்தது எழுபத்தி மூன்று வயது வாழ்ந்தவர். இறந்த போது இவருக்கு குரு திசை, புதன் புக்தி. குரு திசை, குரு ஐந்தாம் வீட்டு குடைவன், புதன் பன்னிரண்டு இருப்பவன். ராமானுஜருடைய சித்தாந்தத்தை இந்த உலகத்திற்கு பரப்ப வேண்டி வந்தவர். இவரும் நிறைய இருக்கக்கூடிய அவர்கள் அனைவரையும் விசிஷ்டாத சித்தாந்தத்துக்கு மாற்றி பகவானிடம் சேர்ப்பித்தவர். அஷ்டாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்தவர். இவர் என்ன காரணம்னா, அகைன் செவ்வாய் லக்னத்திலே கேது, செவ்வாயனுடைய வீட்டில் கேது, செவ்வாயனுடைய வீட்டில் சுக்கிரன், செவ்வாய் கேது சம்பந்தம், அதனால் கேது திசையில் பிறந்தவர். செவ்வாய் கேது சம்பந்தம். எட்டாம் வீட்டுக்கு அதிபதியான புதன் பன்னிரெண்டில் மறைவு. எட்டாம் வீட்டுக்கு அதிபதி பன்னிரெண்டில் மறைவது அப்படிங்கிறது ஒரு விசேஷத்தை தரக்கூடியது. சந்திரனுக்கு பார்த்தோம்னா சந்திரனுக்கு பதினொன்னில் சூரியன் புதன், அதனால் இவர் பிரகாசமாக இருந்தார். ஒரு பக்கம் சூரியன் நீச்சம், நான் முதல்லயே சொன்ன நீச்சபங்க ராஜயோகம், பிரகாசித்தார். உலகத்தில் அனைவரையும் வழிநடத்தக்கூடியவராக திகழ்ந்தார். அடுத்தடுத்த வீட்டில் புதனும் கேதுவும் லீடிங், ஒரு லீடிங் பர்சனா இவர் இருந்தது அப்படிங்கிறது பெரிய விஷயம். குரு தன்னுடைய சொந்த வீட்டில் மீனத்தில் குரு, அந்த இன்னொரு விசேஷம், மீனத்திலே குரு ஆட்சியாக ஐந்தாம் வீட்டில், லக்னத்துக்கு பார்த்தா ஐந்து, சந்திரனுக்கு பார்த்தா நான்காம் வீடு. அந்த நான்காம் வீட்டில் குரு இருந்து செவ்வாயை பார்ப்பது, பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்க்கறதுனால இவரால் எழுத்து அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்தது. நிறைய எழுத முடிந்தது. உபதேச ரத்தின மாலை பல கிரந்தங்களை எழுத முடிந்தது. பல சிஷ்யர்களை உருவாக்க முடிந்தது. தன்னை போல் பலரை ஒரு ஆச்சாரியராக இருந்து வழி நடத்த முடிந்தது. இப்படியாக ஸ்ரீ மணவாள மாமுனிகள் இவரும் சித்தாந்தத்தை, விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை ராமானுஜருடைய அடியுற்றி வேதாந்த தேசிகர் போல மகாவிஷ்ணுவை வழிபடக்கூடியவராக இருந்து இந்த உலகத்திற்கு அனைவரும் உய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு வாழ்ந்து மறைந்த மகான் அப்படின்னா ஸ்ரீ மணவாள மாமுனிகள். வேறொரு சந்தர்ப்பத்துல வேற ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.